அது பாண்டிச்சேரியில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு இடத்துல கிடைக்கிது. எங்கெங்க கிடைக்கிது அது? சாப் எப்பயுமே அடிக்கடி நாங்கள் சாப்பிட்றது தான். ரொம்பவே சூப்பராக இருக்குது.
வேலை சிம்பிளாக முடிஞ்சிடும்.
ஆமாம், இது வேலை சிம்பிள், அவங்களுக்கு வந்து வேலை அதிகம். ஆனால் குழம்பு ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். நீங்கள் வந்து பிரியாணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள் வாங்க. திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி இப்போ எங்கள் வீட்டுக்காரர் டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்லுவார்.
திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி சாதம் நல்லா பளபளன்னு வந்திருக்கு. கறி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு.
ம்
சூப்பராக நல்லா வெந்திருக்கு. கறி நல்லா வெந்திருக்கு. நம்ம செய்கிற பிரியாணி கலருக்கு இந்த கலருக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ். இது வந்து ப்ரௌனிஷாக இருக்குது. அரிசி நல்லா உடையாமல் நல்லா முழு முழு அரிசியாக வந்து நல்லா பளபளன்னு சூப்பராக.
ம்
ஓகே, பிரியாணி சூப்பர் தான் ஆண்டி.
ம்
நல்லா இருக்கு ஆண்டி.
ஆப்ரான் போட்டுருக்கேன் கரெக்டாக? ஆப்ரானா ஆம் ஆப் ஆப்ரான்.
ஏப்ரான் ஏப்ரான்.
வணக்கம், வாங்க. இன்றைக்கி அக்ஷய வீட்டு சமையலில் சண்டே சமையல் vlog தான் பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் மதியானம் லன்ச் மெனு சேர்ந்தே போல் பார்க்க போகிறோம். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரோல் பிரெட் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கு இன்றைக்கி சரி தேங்காய் பால்லாம் எப்போ பார்த்தாலும் வைக்கிறீங்களே, சரி மட்டன் வாங்கிட்டு வந்து பசங்க வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி கேட்டாங்க. அதனால் ரோல் பிரெட்டுக்கு கொஞ்சம் மட்டன் கிரேவியும் வச்சுட்டு எனக்கு தேங்காய் பாலும் வச்சுருக்கேன். மத்தியானம் லன்ச் மெனுக்கு தலப்பா கட்டி திண்டுக்கல் தலப்பா கட்டி பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா குழம்புக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு தாங்க கறி எடுக்கிறேன். கறியை வந்து கழுவிட்டேன். இப்போ ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாங்க. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். ஏற்கனவே நம்ம சேனலில் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கோம், அது லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது.
இப்போ தண்ணி சேர்த்துட்றேன். உப்பு இப்போ போட வேணாங்க, உப்பு நான் இப்போ போட மாட்டேன் கறி வேக வைக்கும்போது. இப்போ ஒரு கொதி வந்தோடனே குக்கர் போட்டு விசில் போட்டுட்டு ஒரு மூணு விசில், நம்ம கறியுடைய தன்மையை பொறுத்து, ஒரு கறி வந்து ரொம்ப சின்ன ஆட்டு கறியாக இருந்துச்சுன்னா விசில் கம்மியாக கொடுக்கலாம், கொஞ்சம் முத்தன ஆடலாக இருந்துச்சுன்னா விசில் ஜாஸ்தியாக கொடுக்கலாம். இப்போ இது ஒரு நார்மலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால ஒரு மூணு நாலு விசில் நான் கொடுத்து ஆஃப் பண்ணிக்கிறேன்.
கடைக்காரனை கேட்டது, கடைக்காரர்கிட்ட வந்து சின்ன ஆடு தான் சொன்னார்.
அப்படியா? அப்போனா சரி, அப்போ ஒரு மூணு விசில் போதும். தண்ணி சேர்த்து மசாலா சேர்த்ததுக்கப்புறம் கொதி வந்தாச்சுங்க. குக்கர் மூடி போட்டு மூடிடுறேன். இப்போ கறி வேக வச்சு நல்லா ப்ரெஷர்லாம் அடங்கிடுச்சுங்க. ஒரு மூணு விசில் தான் கொடுத்துருந்தேன். இப்போ வெந்துருச்சு நமக்கு மட்டன். இப்போ நம்ம தாளித்து விட்டுறலாம்.
கடைக்காரர் சொன்னது கரெக்டு தான். இப்போ
இப்போ குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குங்க. கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன் நான். இப்போ கறி வேக வச்ச குக்கர்லேயே சேர்த்துருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கால் ஸ்பூன் ஷாஜீரா. அப்படி இல்லைன்னா வெறும் அரை ஸ்பூனில் சோம்பு மட்டும் போட்டுக்குங்க, சாஜீரா இல்லைன்னா. இப்போ ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க பொடியாக, அதை சேர்த்துடலாம். ஒரு காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். நம்ம வெங்காயம் இந்த அளவுக்கு நமக்கு வதங்கினா சரியாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் அதை சேர்த்துடலாம். நான் கால் கிலோ கறின்றதுனால அதுக்கு தகுந்த மாதிரி தான் வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்துருக்கேன். கூடவே நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு இப்பயே சேர்த்துடலாம். நம்ம சேர்த்துட்டோம்னா தக்காளி பழமும் நமக்கு கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வதங்கும். இப்போ தக்காளி நமக்கு மூடி போட்டு மூடி வச்சுருந்தோம்னா குழைய வதங்கிட்டு இருக்கோம். நம்ம எடுத்துடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா நமக்கு மசிய வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற இந்த கறியை அப்படியே இந்த தண்ணியோடவே சேர்த்துடலாங்க. குழம்பு ரொம்ப ஈஸியாக வச்சு முடிச்சிடலாம். நம்ம மட்டனை ஏற்கனவே வேக வச்சுட்டு வெங்காயம் தக்காளி போட்டு இப்போ வதக்கிட்டோம்னா நம்ம ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். இப்போ இது ஒரு கொதி வர்றதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேங்காய் மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு மிக்சி ஜாரில் நாலு பத்து தேங்காய் துண்டு, கூடவே ஒரு அஞ்சு முந்திரி, நான் பாதி முந்திரின்றதுனால ஒரு பத்து முந்திரி சேர்த்துருக்கேன். முழு முந்திரி இருந்தால் ஒரு அஞ்சு முந்திரி சேர்த்துக்குங்க. இந்த ஸ்பூனால் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா. ஃபஸ்ட்டு வெறுமனே நம்ம ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு வெறுமனே ஓட்டினா தான் இந்த தேங்காய் பல் முந்திரி கசகசெல்லாம் நல்லா மைய அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சிடலாங்க. இப் இப்போ இங்கே நமக்கு தண்ணியும் நல்லா கொதிச்சுட்டே இருக்குது. நம்ம ஏற்கனவே நம்ம கறியை வேக வச்சுட்டோம், கறியும் வெந்து தான் இருக்குது. அதனால் இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். நான் வந்து இப்போ இன்றைக்கி எடுத்துக்கிறதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திரி தேங்காய் எல்லாமே கால் கிலோ கறிக்கு தகுந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தும் அந்த தண்ணியும் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே கலந்துடலாங்க. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன்.
பிரியாணி மசாலா அரைக்க போகிறேன்னு சொன்னேன் ஆனந்தி.
அது பிரியாணிக்கு மசாலா அரைக்கணும். இப்போ இந்த சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு முதல்ல போட்ட காரமே போதும்னா மிளகுத்தூள் சேர்க்காதீங்க. அப்படி காரம் கொஞ்சம் கூட வேணும்னா மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை மூடிடலாம்.
உப்பு செக் பண்ணால் செலவாகும், பரவாயில்லையா? செக் பண்ணுறதுக்கு சார்ஜ் இல்லை.
செக் பண்ணுறது அப்போ சமைக்கிறவங்க சார்ஜ் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க வீட்டில் லேடிஸ்லாம்?
உப்பு சரியாக இருக்கு.
இப்போ நம்ம குக்கர் போட்டு விசில் மூடிடலாங்க. சமைச்சு கொடுக்கறதே உங்களுக்கு தான் சமைச்சு கொடுக்குறாங்க, நீங்கள் உப்பு பார்த்து சொல்கிறதுக்கு சார்ஜ் கேட்பீங்களா?
ஆ,
இப்போ இந்த பர்னருக்கு மாற்றிடுறேன். இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு நம்ம ஒரு கொதி வந்தோடனே கரம் மசாலா மிளகுத்தூள் போட்டுட்டு இப்போ வெயிட் போட்டுடலாம். இப்போ வெயிட் போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் கொடுத்து திரும்பியும் ஆஃப் பண்ணிடலாம். கறியும் இன்னும் நல்லா சாஃப்டாக வெந்துடும் நமக்கு. இப்போ காலையில் இப்போ கறி குழம்பு வச்சு இப்போ ப்ரெஷர் விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டாங்க. இன்னும் ப்ரெஷர் அடங்கலை நமக்கு. இப்போ கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது.
நம்மளுக்கு ப்ரெஷர் எப்போவுமே அடங்காது.
அது என்னமோ உண்மைதான். இப்போ கிச்சன் அப்படி இப்படி தாங்க இருக்குது. இப்போ காலைல பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு, இன்னும் சாப்பிடணும். அதனால் நான் கிச்சன் இப்போ சும்மா க்ளீன் பண்ணிடுவேன். நமக்கு க்ளீன் பண்ணி வச்சாதான் அடுத்த சமையல் நமக்கு வந்து செய்யறதுக்குனே தோணும். இல்லைனா கலாம்புலான்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சமைக்கவே முடியாது, தோணவே தோணாது. அதை பார்த்தாவே ஒரு பயம் வந்துடும். வீட்டில் வேறு இப்போ எனக்கு ரெண்டு மூ ஒன்றரை மாதமாக வேலை செய்கிறவங்க வரல, அதனால எனக்கு கரெக்டாக இருக்குது பாத்திரம் விளக்கிறதுக்கு, பெருக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே. அவங்க வந்தாங்கன்னா அந்த வேலையை அவங்க கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்தனா பார்த்துப்பாங்க. இப்போ ரஃப்பாக தான் தொடச்சிடுவேன், சும்மா வெறும் தண்ணி போட்டு. அதுக்கப்புறம் சமைச்சிட்டு மத்தியானம் லஞ்ச் முடிச்சுட்டு தான் நான் வந்து சோப் போட்டு டெய்லியுமே வந்து சோப்பு கொஞ்சமாக சோப்பு லிக்விட் போட்டு டெய்லியுமே அடுப்பு மோ க கிச்சன் மூடையெல்லாம் வந்து தொடச்சி விட்ருவேன் டெய்லியுமே. நமக்கு அப்படி டெய் டெய்லியும் கொஞ்சமாக சோப் போட்டு துடைக்கும் போது அந்த எண்ணெய் கசரே நமக்கு இருக்கவே இருக்காது கிச்சனில்.
பாலிஷ் பண்ணலாம், நம்மளுக்கு தூக்கமே வராதுல்ல.
பசங்க வந்து மணி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சாப்பாடுக்கு வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. நிறைய பேர் கே நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோவில் நான்வெஜ் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு. திரும்பி இப்போ புதுசாக நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் வந்ததுனால நிறைய பேர் கேட்டிருக்கீங்க நீங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்களான்ட்டு. நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேங்க. நான்வெஜ் ஏற்கனவே சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் நடுவில் நான் விட்டதுனால இப்போ எதுவுமே ஃபுல்லுமே சாப்பிட்றதே கிடையாது. முட்டை முத கொண்டு எதுவுமே சாப்பிட மாட்டேன். ஒரு ஒரு நேரம் எனக்கு நான் டைம் இல்லைன்னா சமைச்சிக்கவே மாட்டேன். தயிர் சாதம் இருக்கும், தயிர் சாதம் சாப்பிட்டுப்பேன். இல்லை ஜூஸ் ஏதாவது இருக்கும், கண் ஜூஸ் குடிச்சிருவேன். இப்போ ரஃப்பாக வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டோங்க கிச்சன் மூடைய. யாராவது வந்து நான் கறி குழம்பு வச்சு ரோல் பிரெட் வச்சு சாப்பிட்டு காமிங்கன்னு கூப்பிட்டா நீ போ நான் போகணுன்னு சொல்லிட்டு யாரும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க போட்டி போட்டுட்டு. இப்போ வந்து இப்போ குக்கரில் ப்ரெஷர் அடங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆ இப்போ நமக்கு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ப்ரெட்டுன்றதுனால நம்ம கொஞ்சம் தண்ணியாகவே இருந்தாவே நல்லாயிருக்கும். அதனால் தண்ணியாக தான் வீட்டில் கொஞ்சம் கேட்டாங்க, ரொம்ப கிரேவி மாதிரி வேணான்ட்டு திக்காக. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஏன்னா ப்ரெட்டில் நம்ம ஊற்றி சாப்பிடும்போது நமக்கு வந்து இழுக்க ஆரம்பிச்சிரும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா ப்ரெட்டுக்கு வந்து நமக்கு தொடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும்.
நாங்கள் எப்படி இருந்தாலும் நாங்கள் சாப்பிடுவோம், நீங்கள் வைங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க.
இப்போ இது வந்து தேங்காய் பால் வச்சுருக்கேன். எனக்கு ரோல் ப்ரெட்டு தேங்காய் பால் சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து ஹார்ட் ப்ரெட்டுங்க. இது நல்லா ஹார்ட் ப்ரெட்டில் நீங்கள் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அது பாண்டிச்சேரியில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு இடத்துல கிடைக்கிது. எங்கெங்க கிடைக்கிது அது?
பெரிய மார்க்கெட், ஃபிஷ் மார்க்கெட் ஆப்போசிட்டில் bakery,
பெரிய மார்க்கெட்டில், ம் Gandhi street, காந்தி ஸ்ட்ரீட்டில்
Gandhi street தான். காலைல எட்டு மணிக்கு போனால் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், அதுக்கு முன்னாடி போனாலும் நமக்கு பழைய ப்ரெட்டு தான் வச்சுருப்பாங்க. காலையில் நீங்கள் எட்டு மணிக்கு போனீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக சுட சுட ப்ரெட் இருக்கும். அதனால தான் நமக்கு நல்லா கிறிஸ்பாக மொறு மொறும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றி ப்ரெட்டு நமக்கு ரெடியாக இருக்குங்க. அந்த பக்கம் கறி குழம்பு ஊற்றி ப்ரெட்டும் ரெடியாக இருக்குது. இப்போ கறி குழம்புக்கு எங்கள் வீட்டில் அவர் தான் சாப்பிட வர போகிறாரு. வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு, வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன் நீங்கள் வரலீங்களா?
இந்த வாரம் இந்த வாரம்
நமக்கு வந்து பால் வந்து ப்ரெட்டில் ஊறிடுச்சுன்னா நமக்கு ஈஸியாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஏற்கனவே நாங்கள் சாப் எப்பயுமே அடிக்கடி நாங்கள் சாப்பிட்றது தான் ரொம்பவே சூப்பராக இருக்குது.
வேலை சிம்பிளாக முடிஞ்சிடும் எல்லாமே.
ஆமாம், இது வேலை சிம்பிள், அவங்களுக்கு வந்து வேலை அதிகம். ஆனால் குழம்பு ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். மட்டன் வெந்திருக்கா?
உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக சூப்பராக இருக்குது, கரெக்டாக இருக்குது.
ஆனால் எப்பயுமே நம்ம இட்லி தோசைக்கு வந்து கறி குழம்பு தொட்டு சாப்பிட்ருக்கோம். இன்றைக்கி சதீஷ் கேட்டதுனால ரோல் ப்ரெட்டுக்கு கறி குழம்பு.
ரோல் ப்ரெட்டுக்கு நம்ம நல்லாயிருக்கு. இட்லி தோசைக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். இதுக்கு ரோல் ப்ரெட்டுக்கு நல்லாயிருக்கும். ஒன்றும் டிஃப்ரென்ஸ் ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் மேஜராக ஒன்றும் இல்லை. Pondicherry roll bread roll bread தான்.
இப்போ நாங்கள் காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நான் இன்னும் சிங்கில் வந்து பாத்திரம்லாம் இருக்குது, அதெல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு அப்புறம் பிரியாணிக்கு ஸ்டார்ட் பண்ணணும்.
இப்போ தலப்பாக்கட்டு பிரியாணிக்கு வெயிட்டிங். ஆ நல்லா இருக்கு ஆனந்தி, சூப்பராக இருக்கு.
இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து பாத்திரம் தேய்ச்சிட்ருக்கேன். பாத்திரம் தேய்க்கிறதுக்கு சாரி வந்து வீணாக போயிட போகுதுன்னு சொல்லிட்டு இது வந்து ஆப்ரான், ஆப்ரான் தானேங்க இது, apron apron போட்டுருக்கேன்.
Apron apron
கரெக்டாக ஆப்ரானா ஆம் app apron ஆப்ரான் போட்டுருக்கேங்க.
apron apron.
இது வந்து எங்கள் பெரிய பையன் எனக்கே தெரியாமல் அமேசானில் அமேசானில் ஆர்டர் பண்ணிவிட்டு வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் ரெண்டு ஆர்டர் பண்ணி வச்சுருந்தான். ஏன்னா சாமான் வளர்க்கும் போது பாத்திரம் தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் நமக்கு அப்படியே ந நைட்டிலாம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அப்படியே நனைஞ்சிரும். அதனால் சரின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தான். அதான் இப்போ சரி இந்த சேரீ வீணாக போயிட போகுதுன்னு சொல்லிட்டு போட்டுகிட்டே பாத்திரம் தேய்க்கிறேன்.
இப்போ என்ன நான் வாங்கி கொடுக்கலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறியா?
அப்படிலாம் சொல்லலை. அப்போ பாத்திரம் தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாணிக்கு வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் இது தலப்பாக்கட்டு பிரியாணிக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் தேவை. தலப்பாக்கட்டு பிரியாணிக்கு வந்து பெரிய வெங்காயம் தேவைப்படாது, சின்ன வெங்காயம் அது வேறு உட்காந்து நம்ம உரித்து அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு மசாலா, பிரியாணி மசாலாவும் அரைச்சிட்டு நம்ம வந்து ரெடி பண்ணணும். இப்போ நான் பாத்திரம் தேய்ச்சிட்டு வந்துடுறேங்க. இப்போ வந்து நான் பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுட்டேங்க. பாத்திரம் தேய்ச்சி வச்சுட்டு சாதமும் வச்சுட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக ரச சாதத்துக்கு வெள்ளை சாதம் கழுவி வச்சாச்சு. அதாவது ரசத்துக்கு ரசத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே நம்ம வந்து தாளிச்சிட வேண்டியது தான். அதை மாதிரி நம்ம இங்கே மிளகா பிரியாணிக்கு மிளகா முந்திரியும் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ நிறைய பேர் வந்து பிரியாணி பாத்திரம் வந்து ஏற்கனவே ஒரு பிரியாணி வீடியோவில் கேட்டிருந்தீங்க, இந்த பாத்திரத்தை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. நமக்கு கீழே வந்து அந்த தீ வந்து நல்லா அகலமாக பரவி இந்த பாத்திரத்துக்கு ஈக்குவலாக பரவி நமக்கு சரியாக இருக்குது. வீடியோ வந்து ஒரே வீடியோவாக போஸ்ட் பண்ணலான்னு தான் வீடியோ எடுத்தது. ஆனால் வீடியோ வந்து பெருசாக இருக்கிறதுனால பிரியாணி வீடியோ நாளைக்கு, அப்படி இல்லைன்னா நாளன்னைக்கு வீடியோ போஸ்ட் ஆகுங்க. இந்த vlog எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.